கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
இருதயத்திலே அடக்கமா. இரவி முதல் முப்பத்து முக்கோடி தேவைகளும் உன் இதய கமலத்துள் அடக்கம். அப்போ முப்பத்தி முக்கோடி தேவ அதிபதிகள் சூரியன், அதில் சூரியன் முக்கியமாக சொல்லப்படுகிறார். எண்ணாயிரம் கோடி தேவர்களுக்கு முப்பத்தி முக்கோடி தேவ அதிபதிகள், தேவர்கள் முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் தளபதிகள். ஆருக்கு எண்ணாயிரம் கோடி தேவர்கள். நான் எண்ணாயிரம் கோடின்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா? ஏற்றுக்கொள்வீங்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. என்ன புது கதை விடுறீர், இவர் என்ன பெரிய பேச்சு பேசுகிறார், புது கதை விடுறாருன்னு தான் சொல்லுவேங்க. ஒருத்தரும் இந்த கருத்தை உலகத்திலே வெளியிலே சொல்லவில்லை, இன்று வரை நான் கேட்கவில்லை. எல்லாரும் முப்பத்தி மூணு கோடி தேவர், முப்பத்தி மூணு கோடி தேவர், முப்பத்தி மூணு கோடி தேவர்னு தான் வரலாற்று எழுதப்பட்டிருக்குது. இன்று வரைக்கும் வரலாற்றில் நான் அதைத்தான் பார்க்குறேன். எண்ணாயிரம் கோடி தேவர்கள் இருந்தார்கள், இருக்கிறார்கள் என்ற வரலாற்றை சொன்னவர் யாரு? சுந்தரன். சரணன் தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி என்று பேர் எண்ணாயிர கோடி தேவர். எத்தனை? எண்ணாயிர கோடி தேவர் பிதற்றி என்ன சொல்றாங்க? சும்மா நிக்க இல்லை, பிதற்றுறாங்க. பிதற்றுன்னா உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு செகண்டுக்குள்ள நூறு தரம் சுவாமியினுடைய பேரு திருநாமத்தை சொல்றது. பிதற்றி நின்று பிரிகில்லார் நாரணன் பிரமன் தொழும் கரையூரிற் பாண்டி கொடுமுடி காரணா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. அப்ப இந்த தேவைகளுடைய தொகையை உலகத்துக்கு அறிவித்தவர் யாரு சொல்லுங்க? நீங்க தான் சொல்லணும் அம்மா. யாரம்மா? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஐயா. யாரு? சுந்தரமூர்த்தி. அப்ப தேவைகளுடைய தொகை எவ்வளவு? அது தேவாதிபதிகள் எண்ணாயிரம் கோடி. அவர்களுடைய ஒரு பங்கு தான் உலகத்தில் இருக்கக்கூடிய மானிடர்கள். இந்த கணக்கில் தான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கும். ஆயிரத்தி ஒன்று வந்தால் உலகம் அடி அடிபட்டு போகும். சமம். அப்போத்தான் அதுதான் இந்த பூகம்பம் வாரது, காற்று வாரது, பெரிய காடுகள் தீப்பற்றி எரிகிறது.
இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய மகாசக்தி திருமுறைகளுக்கு இருக்கிறது. எதுக்கு? வேறு எதுக்கும் கிடையாது. இது சிவன் மேல் ஆணை. இந்த திருமுறைகளுக்கு இருக்கக்கூடிய மூன்று மிகப்பெரிய சக்தி, அதிலே இருக்கக்கூடிய இசை, அதிலே இருக்கக்கூடிய பொருள், இறைவனை அப்படியே கட்டுக்குள்ளே போட்டுடுது. இறைவனை இறைவன் அந்த இடத்துல அப்படியே சரண்ட. இன்னிசையால் தமிழ் இசையால் தமிழ் பரப்பும் எப்படி நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தனுக்கு உலகவன் முன் தாளமீந்து அவன் இவர் இறங்கினாரான்ற காட்டவன் அவன் பாடற்கு இறங்கும் தன்மையாளனை. இறைவன் என்ன செய்கிறார்? தமிழுக்கும் இசைக்கும் இறங்குகின்றார். இந்த இறங்குகின்ற காட்சியை எங்கே காட்டினார்? நீங்க சொல்லுவோம். இப்போ நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லி தந்துட்டேன். திருவாயை திருக்கோலக்காவலை காட்டினேன். சரிதானே? நான் ஏன் திருவண்ணாமலை கதைக்குள்ளே இதை சொல்கிறேன்னா, இந்த திருமுறைகள் நிறைய திருநா மாணிக்கவாசக சுவாமிகளுடைய திருவெம்பாவை அருளிய தலம் திருவண்ணாமலை. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் ம் மிச்சத்தை சொல்லுங்க. முன்னோர் தொகை மணி வீறு அற்றாற்போர் கண்ணாரொளி மழுங்கி தாரகைகள் தாமல தகல பெண்ணாகி ஆணாகி இத்தனையும் வேறாகி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேல் ஓர் எம்பாவாய். எங்க எம்பாவாயின்னு யார சொல்றார்? வெளியில இருந்த பெண்ணையா? உள்ளமாகிய இந்த உள்ளத்திலே இருக்கிற இறைவனை பாவை என்ற பெயராலே கூப்பிட்டு சொல்றார். எல்லாற்ற உள்ளத்துக்கும் இந்த இது பொருத்தம். நீங்க பாடினாலும் உங்களுக்கு ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாடக்கேட்டையும் வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதவர் வார்கடைகள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதி வாய் கேட்டலும் விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அழி அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனுமாகால் கிடந்தாள் என்னே என்னே இதே என் தோழி பரிசேல் ஓரும் பாவாய். உள்ளக்கமலத்திலே இருக்கக்கூடிய ஆன்மாவை பாவையாக்கி மாணிக்க வாசகர் பாடுகின்ற பாவைதான் திரு அம்பாவை. இது பாடிய இடம் எது? திரு அண்ணாமலை. திரு அம்மானே அங்கே இருந்து பாடினார். என்னத்த? திரு அம்மானே. நான் அன்றைக்கு சொன்னேன் நான் உங்களுக்கு என்ன, கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புன்சுமந்த பொன்மேனி பாடுதும் காணம்மானாய் மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழ் அளிக்கும் தன்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையுள் கண்ணார் கலை காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை நாயனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் காட் அம்மானாய். அப்ப இறைவனை பாடும்படி பணிக்கின்றது திருமுறைகள். திருமுறைகள் என்னத்துக்காக அருள பெற்றது? இறைவன் மேல மக்கள் பாடுவோம். இறைவன் பாடுறதுக்கல்ல. இறைவனை ஆரையா பாடுறது? புத்தகம் பாடுமா? அச்சகம் பாடுமா? அல்லது வெளியிடுறவர் பாடுவாரா? உரி எழுதுறவர் பாடுவாரா? யாரு பாடுறது சொல்லுங்க? பிள்ளத்தை சொல்லணும். இதைத்தான் உலகம் செய்யாம இருக்குது. உலகம் இதைத்தான் அம்மா செய்யாம இருக்கு. தமிழ் வேணுமென்றோம், நாங்கள் தமிழில் பேசுறதில்லை. ஆனால் தமிழை பற்றி நிறைய புத்தகங்கள் எழுதுகிறாங்க. ஒழுங்காக ஒரு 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 பேச்சு ஒரு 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 பந்தியை எழுத்து பிழை இல்லாமல் வாசிக்கிறதுக்கு இன்றைக்கி யாரும் இல்லை. உலகத்தில் அவ்வளோ கேவலம். தமிழை சொற்பொருள் தெளிவோடு வாசிக்கக்கூடிய ஆக்கள் இன்றைக்கு உலகத்தில் எத்தனை வீதமாக குறைஞ்சிருக்குன்ற நீங்கள் வேணுமா இருந்தால் இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். காரணம் என்ன? இந்த யகரம் லகரம் லகரம் நகரம் நகரம் நகரம், ஓ இதுகளெல்லாம் இப்போ எழுத்திலும் பிழை, எழுதி கொண்டிருக்கிறவர்களுக்கு பிழை, பேச்சில் ரொம்ப பிழை. இந்த எழுத்தும் பேச்சும் சேரும் பொழுது என்ன போகுது? சொற்பிழை வருது. சொற்பிழை வரும் பொழுது பொருள் பிழை வருது. பொருட்பிழை வந்தால் என்ன நடக்குது? சொற்கும் பொருட்கும் உயிராம் விஞ்ஞானத்தின் தோற்றம் என்ன? நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார்? நிலம் தோய் புயக்கை நற்குஞ்சரத்தில் பிடியோடு அரசன்னம் நாண நடையை கற்கும் பதாம்பி. சொற்கும் பொருட்கும் உயிராக இருக்கக்கூடியவன் இறைவன்.
சொல்லும் பொருளுமென நடமாடும் துணைவனுடன் புல்லும் பரிமுள பூங்கொடியே அம்பாளை பார்த்து சொல்றார் அபிராமி அந்தாதியில, நின் புதுமலத்தால் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கு அழியா அகரசம் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. அப்ப சொல்லும் பொருளும் பாடற்பொருளும் மிக முக்கியமானது. அப்ப சொல்லோடும் பொருளோடும் சொற்பத பொருளோடு இசையோடு இறைவனை தோ தோத்தரிக்கின்ற, இறைவனை பாராட்டுகின்ற, அல்ல இறைவனுடைய மேன்மைகளை பேசுகின்ற, அதனால தான் இந்த திருமுறையை பற்றி நாங்கள் திரும்ப திரும்ப சிந்திச்சு கொண்டிருக்கிறோம். இந்த வகையில் ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசரும் நிறைய திருமுறைகளை இந்த திருவண்ணாமலைக்கு மேலே பாடியிருக்கிறார்கள். எங்க திருவண்ணாமலை தலத்துக்கு மேலே. அதைத்தான் சொன்னேன், சம்பந்த பெருமானுடைய பண்களிலே நட்டபாடை உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகய மண்ணான் தர அறிவித்திரள் மயலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. இது பண் நட்டப்பாடை. அடுத்தபடியாக பண் தக்கராகத்தில் பாடிக்கிறார், தக்கேசி தக்கராகம். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள் மூவார் புறங்களெரித்து அன்று மூவர்க்கு அருள் செய்தார். தூமாமழை நின்று அதிரவிருவி தொருவின் நெறியோடும் ஆமான் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலை ஞான திரளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார் மேல் ஊனத்திரளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போரும். ஏனத்திரளொடு இன மான் கரடி இழியும் இரவின் கண் ஆணை திரள் வந்து அணையும் சாரல் அண்ணாமலை. அண்ணாமலையை பாடிக்கொண்டிருக்கிறார் யாரு? அப்பர் சுவாமிகள். அங்கே சுந்தரர் பாடுறார், இந்த சம்பந்தர் பாடினார், அப்பர் அப்பர் திருத்தாண்டகத்தில் அண்ணாமலையை பாடிக்கிறார். மூரி முழங்கொலி நீரானான் கண்டாய் முழுத்தயல் போல் மேனி முதல்வன் கண்டாய் ஏரி நிறைந்தனைய செல்வன் கண்டாய் இன்னடியார்க்கு இன்பம் விளைப்பான் கண்டாய் ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய். அண்ணாமலை உரை அண்ணாமலை உரை எம் அண்ணல் கண்டாய், திருவண்ணாமலையை சொல்றார். இந்த மாதிரியான சிறப்புகள் பலவிதமான அவர்களுக்கு பின்பு அருணகிரியாருடைய திருப்புகழ் தொடங்கிய தலம் அண்ணாமலை. ஆதி அண்ணாமலை கோபுரத்தில் இருந்து அருணகிரியார் கீழே குதித்தார். எருமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனடும் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகமொன்றே, குன்று ஒருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே. ஆறுமுகம் ஆனபொருள் நீ அருளல் வேண்டும் தலத்து சொல்றார். ஆதி சொல்லுங்க, ஆதி அருணாசலம், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாள். அங்கதான் திருப்புகழ் தொடங்கியது. முருகப்பெருமான் அருணகிரியாருக்கு காட்சி கொடுத்த தலம் எது? திருவண்ணாமலை. திருவண்ணாமலை தான் பிரபுடதேவ மகாராசன் வாழ்ந்த இடம் பிற்காலத்தில், அருணகிரியாருடைய காலத்தில். அப்பதான் சம்பந்தாண்டானுக்கும் அருணகிரியாருக்கும் மிகப்பெரிய வாது வந்து அருணகிரியாரை முருகப்பெருமானை அழைக்க சொல்லி அருணகிரியார் பெரிய வாதில் எல்லாத்திலும் வெற்றி எடுத்து கொண்டு வந்தார். சரி, உன்னால் முடிந்தால் முருகப்பெருமானை, சம்பந்தான் காளியினுடைய உபாசகன், அருணகிரியார் முருகனுடைய உபாசகர். அவர் மயில் விருத்தத்து பாடுறார். சேவல் எல்லா இதுகளை வேல் விருத்தம் எல்லாத்தையும் பாடி போட்டு அங்கே பாடிக்கொண்டிருக்கும் பொழுது முருகன் மயிலிலே வருகின்றார். பூவுலகத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் ராஜாவினுடைய, அவருக்கு கண் தெரியாது, குருடன். யாரு? பிரபுடதேவ மகாராஜ். பெருமானை கண்டபோதும் அவர் இந்த பூவுலகத்தில் வந்து அந்த திருவண்ணாமலை அந்த பிரபுட தேவ மகாராஜனுடைய அரண்மனையில் காட்சி அளித்த உடனே அவருக்கு கண் ரெண்டும் தெரியுது. அதே போன்று கற்பக தருவை கொண்டு வந்தார் அருணகிரியார். எல்லாம் தேவ உலகத்தில் உள்ளது. அப்போ அந்த அருணகிரியார் பாடிய திருப்புகளுக்கு இருக்கக்கூடிய வலிமையை பற்றி ஒரு கருத்து சொல்லலாம், சொல்லலாம் தானே. திருவண்ணாமலையில் அடியெடுத்து கொடுக்கிறார் முருகன். எப்படி சுந்தரருக்கு பித்தா என்று அடியெடுத்து கொடுத்தாரோ அதே போல அருணகிரியாருக்கு என்ன அடியெடுத்து கொடுத்தார்? முத்தை தரு பத்தி திருநகை, முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபரன் எனபோதும் முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவருள் முப்பத்து முவர்க்கத்து அமரர் மடிவேண பத்துத்தலை தத்தக்கணைதொடு ஒற்றக்கிரி மற்றைப் பொருதொரு பட்டப்புகழ் வட்டத்துகிரியில் இரவாக பத்தற்கிரை தத்தக்கடவிய பச்சை புயல் மெச்சத்தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வது ஒரு நாளோ தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கக்க நடிக்க கழிவோடு கழுதாட திக்குப்பலி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக எனவோத கொத்துப்பறை கொற்றை களமசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப்புதை புக்கு புடி என முதுகூகை கொட்புற்றழு நட்பற்றவனரை வெட்டி பலியிட்ட குலகிரி குத்துப்பட ஒத்து பிறவெல பெருமாள். இது முதல் பாடிய திருப்புகழ். யார் பாடியது? இங்கே இருந்துதான் அவருடைய திருப்பு திருவண்ணாமலையிலிருந்து தான் அவருடைய திருப்புகழ் கச்சேரி ஆரம்பி ஆறு அருணகிரியார். அதுக்கு பிறகுதான் இந்த வாதெல்லாம் நடக்குது. அதில் ஷேடனாராட அகில மேரு மீதாட அபின காளிதாட் ஆட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணிதான் ஆட மலரில் வேதனாராட மருவும் வானுள்ளோராட மதியாட வனசமாமியாராட நடிய மாமனாராட என்ன சொல்றார்? மயிலும் ஆடி நீ ஆடி வர வேணும், மயிலும் ஆடி நீ ஆடி வரவேணும். கதைவிடாத தோல்மீன்மன் எதிர்கொள் வாளியால் நீடு கருதலார்கள் மா சேனை பொடியாக கதறுகாலி போய்மீள விசிய நேரும் தேன் மீது கனக வேத கோடு ஊதி அலைமோதும் உததி மீதிலே சாயும் உலகம் போடும் சீபாதம் உவனமூர்த்தி மாமாயன் மருகோனே உதயதாம மாற்பானே பிரபுடதேவ மகாராஜல். அந்த மன்னனுக்கு என்ன பேர் சொன்னேன்? என்ன திருவண்ணாமலை ஆண்ட மன்னனுக்கு பிரபுடதேவ மகாராஜன். உளமும் ஆட வாழ்த்துவர் பெருமாளே. முருகப்பெருமானை மயிலோடு அங்கே அழைத்து காட்டிய இடம் திருவண்ணாமலை.
இப்பேற்பட்ட இந்த தலத்தில் தான் இன்றைக்கு கார்த்திகை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் மக்கள் அங்கே கூடியிருப்பார்கள். பிரமாண்டமான கோபுரங்கள் ஒன்பது இருக்கின்றது. தீர்த்தங்கள் முன்னூற்றி நாற்பது இருக்கிறது. எத்தனை? முன்னூற்றி நாற்பது. பூமியில் உள்ளவர்கள் எண்பத்து நான்கு நூறு ஆயிரம் ஜோனி பேதம், எண்பத்தி நாலு லட்சம் ஜோனி பேதத்தில் இருக்கக்கூடிய உயிர் வர்க்கங்கள், எண்ணாயிரம் கோடி தேவர்கள், அவருடைய அதிபதிகள் முப்பத்து கோடி, அறுபத்தி நான்கு கோடி தீர்த்தம், தீர்த்த தேவதைகள், அட்டவசுக்கள், அட்டகிரிகள், இவ்வாறு சொல்லக்கூடிய அத்தனையும் இன்றைக்கு பெருமானுடைய காட்சியை காட்டு இப்போ பார்க்கின்ற நேரம். இப்போ அங்கே தீபம் ஏற்றியிருப்பார்கள். அங்கே பார்க்காதீங்க, திருவண்ணாமலையில். நேற்று முருகப்பெருமான் குமாராலய தீபம், இன்றைக்கு திருக்கார்த்திகை. இன்றைக்கு தான் திருக்கார்த்திகை. குமராலய தீபம், சர்வாலய தீபம், விஷ்ணுவாலய தீபம், எல்லா தீபங்களும் இன்னைக்கு இது பண்ணும் தொடர்ந்து செய்து கொண்டு இருப்பாங்க. அந்த அது ஒரு பெரிய விழா, அது ஒரு திருவிழா. இது பத்து நாள் விழாவில் இந்த தீப திருவிழா நான் நினைக்கிறேன் பத்தாவது திருவிழா, பதினோராவது திருவிழாவாக இருக்கலாம். தீர்த்த திருவிழா இன்றைக்கு. நேற்று தேர் இருந்திருக்க வேணும், இல்லை நேற்று அல்ல முதல் நாள் தேர் திருவண்ணாமலை, சரிதானே? அப்போ இதுதான் அந்த உண்மையான வரலாறு. இந்த வரலாற்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேணும். இந்த பூலோகத்து மக்கள் இந்த காட்சியை காண வேண்டும் என்று அவற்றை இனிமேல் வார பூலகத்தில் ஜனங்கள் உதிக்க போகிற ஜனங்கள் எல்லாம் கழிக்க வேண்டும் என்னும் பிரம்மாவும் விஷ்ணுவும் கும்பிடினும் அப்படியே ஆகட்டும் என்று சொன்னேன். அவை பார்த்தது நெருப்பா. பிறகு பூலோக மக்கள் பார்த்தது எத்தனை வருஷத்துக்கு பிறகு சொல்லுங்க? ஏழு ஏழு பதினாலு, பதினாலு ஏழு இருபத்தொன்று, இருபத்தொரு லட்சத்தி அறுநூறு, இருபத்தி ரெண்டாவது லட்சம் துவங்கும் பொழுது பூ உலகத்தில் மக்கள் தோன்ற துவங்கி விட்டார்கள். நாலாவது யுகம் கிரேத திரேத துவாபரக கலியுகம். கிரே யுகத்தில் அக்னி, திரேத யுகத்தில் மாணிக்கம், மலை முழுக்க மாணிக்கம் ஐயா. துவாபர யுகத்தில் தங்கம். இப்போ தங்கத்தை தேடி போகிறாங்க, அங்கே தங்கம் உள்ளுக்கு இருக்குது, யாரும் உள்ளுக்கு போகல. அது கலியுகத்தில் சுவாமி பார்த்தார், இவர்களுக்கு பவுனை கொடுத்து விட்டா அலையால் அடிபட்டு யாருமே இருக்க மாட்டார், கல்லாவே போச்சு மலை. இதுதான் அந்த ம அந்த மிக முக்கியமான சுற்றுகப்பானை என்று சொல்வார்கள். சுட்கப்பானை, சொக்கப்பானை என்று சொல்கிறோம் இல்லையா?
சொக்கப்பானையா? ஆ, சொக்கப்பானை அல்ல, சுட்கப்பானை. சுட்கம் என்பது வறட்சி. தென்னை, பனை, கமுகு, வாழை மரத்தை கோவில் வாசலில் நட்டு நம்ம பனை ஓலையெல்லாம் கொண்டு வந்து நடுவாங்க, வாழையை கொண்டு வந்து நடுவாங்க, தென்னோலை வைப்பாங்க நடுவில். நம்ம கோயிலெல்லாம் செய்கிறது, இங்கே பஞ்சவனப்பதி எல்லா கோயிலும் செய்வாங்க. இங்கே சிதம்பரத்தில் என்ன நல்லூரில் செய்வாங்க. அதை சுற்றி கட்டி எரித்து சோதியாக திருவண்ணாமலை தீபத்தை காட்டுவார்கள். வேறு ஒரு வழியும் இல்லை தானே இவர்களுக்கு காட்டுறது. என்ன கோயிலில் தான் காட்டலாம். இந்த சோமவாரமும் இணைந்து வருகிறதுனால, கார்த்திகை நட்சத்திரம் இணைந்து வருகிறதுனால இந்த இதுக்கு மிக முக்கியமான ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த திருவண்ணாமலைக்கு நீங்கள் போனால் எட்டு தரம் கிரிவலம் வருவாங்க. தான் ரமணாச்சிரமம் இருக்குது. கிட்டத்தட்ட மலை அடிவாரத்தில் குகைக்குள்ளே நான் ஒரு பத்து சித்தர்களை பார்த்தோம். ஆனால் நீங்கள் அவர்கிட்ட போக இயலாது, கஷ்டம். ஏன்னா ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலையில் ஏறி அங்கேருந்து பிறகு திரி கீழே குதிக்கணும். அதில் பார்த்தவர்கள் நரிக்குட்டி சுவாமி அங்கே தான் இருக்கிறார். யோக சுவாமிகள் சீடர். அவர் வெள்ளக்காரன். அவர் இங்கேருந்து பல இடங்களுக்கும் போய் இந்தியா முழுக்க தரிசனம் போய் இவர் இப்போ இப்போ உணவில்லாமலே இருக்கிறார். என்ன ஒரு அம்மா, அவள் இவ்வளவுத்தும் விபூதி விபூதிக்குள்ளே இருக்கிறார். விபூதிக்குள்ளே பல யுகங்களாக இருக்கிறான்னு சொல்கிறார்கள். இவ பார்த்த மாதிரி இருக்கும். இந்த இருக்கிற அம்மா இருக்கிறாதானே. ஆனால் முகத்தில் எந்த வாட்டமும் இல்லை, ஃபுல்லாக விபூதி, சுற்றி வர பலத்த காவல். ஆ அவ போய் கதை கதைக்க மாட்டா, கதைக்க மாட்டா. அவள் போகிற நேரம், நாம் தரிசனம் பண்ணுற நேரம் கண்ணை விழித்து பார்த்தா அதிர்ஷ்டம். இருக்கிறா இருக்கிறா. அப்படியெல்லாம் பல அற்புதங்கள் இருக்கு.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.